வழி போடி
பல்லாங்குழியாட வாடி,
ராதா பல்லாங்குழியாட வாடி.
அடி பல்லாங்குழியாட வாடி. அடி பல்லாங்குழியாட வாடி. பொல்லாங்கு சொன்ன போடி போடி பல்லாங்குழியாட வாடி.
அப்படியா?
எப்படி பத்தியா?
அடி கம்மா கர்ற ஓரத்தில்ல கண்ணாத்தா என்ன கண்டு காம போறி அடி என்னாத்தா
அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி என்னத்தா.
அடி என்னாத்தா அட கொஞ்ச நேரம் பேசினாக்கா என்னாத்தா.
அடி கொஞ்ச நேரம் அடிய கொஞ்ச நேரம் பேசுனாக்க என்னத்தா. அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி என்னத்தா.
ஆட சொல்லியா? என்ன ஆடு? என்ன சும்மா பெருங்கலர் நோத்தா புருஷ விட்டு காசு சும்மா நிக்குது. ஆடு நோத்தா மலை வாய் வா ஆடுறல ஆடு நோண்டிக்கிட்டே திரு அவரு.
அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி என்னத்தா. என்னய்யா?
அப்படியா? என்ன சிலையா திறக்கிறாங்க? அப்ப அடுத்த படமா இவ ஊரோரோ ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா
ஓகே. இவ ஊரோரோ ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா
என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியலே.
அத மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
அவ ஊரோரோ ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம்
என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
அதை மட்டும் அடக்க முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல
எனக்கு உட்காரலி, உனக்குத்தான் என் மகளை கொடுத்துருக்கமே, திரும்பி என்ன வந்து குத்து வர்ற?
நீ யாரு? அம்மங்காரி அம்மங்காரி.
அதை மட்டும் பண்ண முடியல, அதை மட்டும் பண்ண முடியல,
என் பங்காளி, ஆசைய.
அதை மட்டும் பண்ண முடியல,
எதம்மா
அதை மட்டும் பண்ண,
என்ன முள்ளு வேலி போட்டு அடைச்சிருக்காங்களா?
என்னன்னு கேள்வியா?
பண்ணலாம் செய்யுமா?
அதை மட்டும் பண்ண முடியல. ஏ பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
ஆசையத்தான் அடக்க முடியல. அவ ஊரோரோ ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தான், உசன்பெல்லாம் நச்சுன்னு நான் முத்தமும் தந்தான். என்னையா அது? ஏ சேர உடைச்சு போறாங்க.
என்ன ஆக்ஷன் போட்டே இருக்கியா?
அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல.
சீ நானா பொறுப்பு இல்லப்பா. சீச்சி நானா பார்க்கலப்பா. சீ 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 ரென்னோனிச்சி.
ஐயா அதையும் எடுத்து அங்க வைப்பா. அதை மைக்.
ஏய் இங்க வா, இங்க வா. என்ன தம்பி என்ன நானும் ஏட்டா அப்பாடி ஆடாமே போனா உழைக்கிற காசு தான் தம்பி உடம்புல ஒட்டும். இங்கே வாயேன், உள்ள உன்னைய பல நாள் சொல்லியிருக்கேன், சட்டி போடு சட்டி போடுன்னு. புழுக்கம் பார்க்க லூஸாக போயிட்டாரு. சித்தி இங்கே வாங்களேன்.
சொல்லுங்க தம்பி.
சித்தி ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் நான் பப்புன் டான்ஸ் 1000 விஷயம் பேச வைக்கலாம், ஆனால் சில வகைமுறையெல்லாம் இருக்குது. நீங்கள் 1000 இருந்தாலும் எனக்கு சித்தி, நான் உங்களுக்கு மயன்.
ஆமா, சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டுவேன்.
அது நடிப்பு, இது துடிப்பு.
சரிங்க மாமா.
ஓகேவா சித்தி?
ஓகே. வாவ்.
மயனை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
கவலைப்படாத, இப்போதைக்கு நம்ம லவ்வர்.
சரி.
இந்த ஸ்க்ரீனுக்கு உள்ளதான் சித்தி இத்தியெல்லாம் கேட்க மாட்டேன்.
அப்புறம் பால் கேட்டேன். ஏன்?
நீ வத்து மாடு முண்டைன்னு தெரியும். வா, உங்ககிட்ட கேட்டால் ஏய் யூடியூப் போடுது என் பொண்டாட்டி அடிப்பா விளக்க மாதிரி பிஞ்சு வாங்க.
என்னங்க மாமா?
கண்ணே கட்டி கரும்பு கருவாட்டு மண்டையே சுடுகாட்டு மண்டையே வாழ்ந்தாலும் உன் கூடத்தான் மாட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ செத்தாலும் உன்னோட தான். ஏண்டா?
எதுக்கு?
ஆ
மேலேயும் உனக்கு பல புருஷன் இருப்பியா வெட்டு வாங்கினே. I want to marry you.
அப்படின்னா
நான் உங்களை காதல் பண்ணவா?
காதல் பண்ணி ஏன்டா அம்பிட்டு வசனம் பேக்கிற?
காதல் பண்ணி
வந்தமா சோழியை முடிச்சமா போன மாட்டேன் ஓல் ஓல்னு கத்திக்கிட்டே கிடப்பேன். எல்லாத்துக்கு தானே.
ஒரு லவ் மூடே கிரியேட் ஆகலையா?
எவனையுமே லவ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணுவேன்பேன், நாளைக்கு இன்னொரு பொம்பளையை பார்த்தோன்னா அங்கே பண்ணுவேன்பேன். இதுதான் உலக ஒற்பனையே. ஆமாம், சும்மா இருக்கிற வயிறை பலூன் மாதிரி வீங்க வச்சுட்டு போவான். இது நம்மளுக்கு தேவையா?
உனக்குத்தான் வீங்காதே, கருப்ப பயத்தை வெட்டிட்டாங்க.
ஏன் கருப்ப பையன் நறுக்கிட்டாங்க.
என்ன நீ எதுவும் முயற்சி பண்ணியா? இல்லையே.
பேர் சொல்லாத நபர். என்ன வாயிசுடா என் அழகா உனக்கு, என்ன தொண்டடா அப்பா.
ஏய் அது கிச்சு கிச்சு துண்டு, நீ சூப்பரா இருத்தல, உக்காரு.
பேர் சொல்லாத நபர் என்னை பாராட்டி, என்னையும் பாராட்டி, நகைச்சுவை நாயகர் தங்கராஜ் அவர்களை பாராட்டி இருவருக்கும் 50 50 ரூபாய் அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமாம், மூடு சாமி.
சரி நைனா உக்காந்துக்க.
இதோ என்னுடைய எரிச்சு எடுத்து ஓதவா. ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வரே நினைக்கலையே ஆசைவது முளைக்கலையே சேதி என்ன வனக்கிளியே
ஆ ஆ
வனக்கிளியே ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வரே நினைக்கலையே ஆசைவது முளைக்கலையே சேதி என்ன வனக்கிளியே வனக்கிளியே.
நேத்து வர நினைக்கலையே ஆசை
தாள பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு, தாளம் பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு, சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு, சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு.
ஆசையாலே நூறு பேச்சு வார்த்தை இங்கு மூச்சையாச்சு.
பார்வையாலே நூறு பேச்சு வார்த்தை எங்கு மூச்சையாச்சு, போதும் போதும் தேவனே மூச்சு வாங்குது ரெண்டு ஜீவனு, ஏதோ மோகம் ஏதோ தாகம்
நேத்து வர நினைக்கலையே
ஆசை முளைக்கலையே சரி என்ன வனக்கிளியே
வணக்கிலேயே.
வனக்கிளியே. பொண்ணுக்கென்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து, பொண்ணுக்கென்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து, தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து, தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து,
அக்கம் பக்கம் சுத்தி பார்த்து தலைக்கு மேல தண்ணி ஊத்து,
அக்கம் பக்கம் சுத்தி போட்டு தலைக்கு மேல தண்ணி ஊத்து, விடிய சொல்லி கோழி கூவுது இந்த வேளையில் நெஞ்சு தாவுது, ஏதோ மோகம் ஏதோ தாகம்
நேத்து வர நினைக்கலையே
ஆசவது முளைக்கிளையே செய்தி என்ன வனக்கிளியே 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 வனக்கிளியே.
அருமையான காதல், ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு மாமா.
நன்றி நன்றி நன்றி.
நல்லா.